அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியர் ஜோதிட சாம்ராட் மகேஷ் ஐயர். நிறையா படங்கள் வந்து சில வீடுகளில் வந்து நான் சொல்லி அதை வீடுகளில் சார் நீங்களே பேசாமல் தாஞ்சூர் பெயிண்டிங் சொல்லலாம்ல சார், நீங்களே வந்து இந்த அக்ரலிக் பெயிண்டிங் வந்து சொல்லலாம்ல சார் அப்படின்னு நிறையா பேர் சொல்லி அதை வந்து நம்ம எடுத்து பண்ணி இன்றைக்கி பெரிய பெரிய வீடுகள்லாம் நம்ம பண்ணுறோம். மிகப்பெரிய முக்கிய இன்ஃப்ளூயன்சர் அவங்க வீடுகள்லாம் நம்ம வந்து எடுத்து பண்ணி கொடுத்தோம். உண்மையாகவே நிறைய ஆர்டிஸ்ட் இதை பார்த்துட்டு சார் நானும் இதை பண்ணுவேன் சார்னு சொல்லிட்டு அவங்களோடதெல்லாம் நம்மளுடைய வாட்ஸ்அப்பில் வந்து அமுச்சு விட்ருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு வாழ்வாதாரம் அவங்களுக்கு ஒரு பெரிய நன்மையை கொடுத்துருக்கு. ஏன்னா இறைவனை வரைதல் அப்படிங்கிறது சதாகாலம் இந்த சிந்தனை உள்ளே இருந்து வரைகிறது ஒரு பெரிய கலை. சிற்ப சாஸ்திரமும் இந்த சாஸ்திரமும் இது வந்து மறைஞ்சு போகக்கூடாது, இது வந்து இன்னும் நிறைய கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அதை வந்து ரொம்ப அழகாக பண்ணிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இந்த படங்களில் இப்போ வச்சு ஒரு சில பேருக்கு மாற்றமான சில விஷயத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒருத்தங்க வந்து இந்த பழைய கஜலக்ஷ்மி அப்படிங்கிற படத்தை வந்து எனக்கு வரையணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கஜலக்ஷ்மினா உங்களுக்கு இரண்டு யானைகள் இருந்து அந்த அம்பாள் வந்து இருக்கக்கூடிய ஒரு படம். அதே மாதிரி கை நிறைய ஆபரணங்கள் ஆபரணங்கள் அம்பாள் கையில் ரேகை தெரிகிற மாதிரி. அந்த ரேகை கூட எப்படி வச்சுருந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரேகை சாஸ்திர பிரகாரம் பார்த்துட்டோம்னா தனரேகைன்னு சொல்லுவாங்க. அந்த தனரேகை வளர்ச்சி மாதிரி அம்பாளுக்கு பண்ணி, தொழில் ரேகை தொழில் ரேகை வளர்ச்சி மாதிரி நமக்கு பண்ணி, ஆயுள் ரேகை விருத்தி மாதிரி பண்ணி, அதே மாதிரி குடும்பத்தில் வந்து அந்யோன்ய ரேகை பலமாக பண்ணி, அந்த கையில் அம்பாள் இப்படி காமிப்பாள்ல அந்த ரேகைகளே ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு ரேகைகளாக நம்ம வந்து பண்ணி கொடுத்தோம். இனிமேல் நிறைய பேர் இந்த இந்த விஷயத்தை வந்து சொல்லி பண்ணுவாங்க. நீங்கள் என்ன பாருங்களேன், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம இதை சொல்கிறோம். இதை வந்து நம்ம பண்ணி கொடுத்தோம். அந்த படம் மிகப்பெரிய ரகசியமாக அதிர்ஷ்டமான படங்களாக அவங்களுக்கு வச்சோம். உண்மையாகவே அவங்க சொன்னாங்க, இந்த படம் வந்ததிலிருந்து எங்கள் குடும்பத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி வந்து இருக்குது சார் அப்படின்னு அவர்கள் சொன்னாங்க. இந்த ஒரு படம், இந்த கஜலட்சுமி அம்பாளுடைய படம். இன்னொன்று, இந்த கிருஷ்ணர் வந்து அம்பாள் கூட இருப்பா, சுற்றியிலையும் பார்த்துட்டேன்னா அஷ்டலக்ஷ்மி இருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியும். இந்த ஒரு படம், இந்த படம் வந்து இப்போ வர்றது கிடையாது. ஆனால் நீங்கள் அட்லீஸ்ட் நீங்கள் முந்தைய வயசானவர்கள்லாம் இருந்த காலகட்டத்தில் இது இருந்திருக்கு. குறிப்பாக பார்த்துட்டேன்னா எண்பது, எண்பத்தி அஞ்சு, எண்பது, தொண்ணூறு, தொண்ணூற்றி அஞ்சு இந்த காலகட்டம் கூட அது இருந்திருக்கிறத நம்ம பார்க்க முடியாது. அதாவது கிருஷ்ணர் என்னன்னு இருப்பார், மகாவிஷ்ணு மகாலட்சுமி இருப்பார், சுற்றிலையும் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் அந்த அஷ்டலக்ஷ்மி படம், அந்த அஷ்டலக்ஷ்மி படத்தை வந்து அவருக்கு நம்ம வந்து அதையும் பண்ணி கொடுத்தோம். அதை அவர் சொன்னார், உண்மையாகவே சார் ஒரு பெரிய ஒரு விஷயங்கள் இருக்குது. இப்போ நான் அந்த கைரேகை அந்த அம்பாளுக்கு சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி இதுலேயும் ஒரு ரகசியங்கள் வந்து இருக்குது. இந்த ரகசியம் வந்து அவளுக்கு பண்ணி கொடுத்ததுல அவங்களுக்கு ரொம்ப விசேஷமான ஒரு பலன்கள் வந்து அவங்களுக்கு கிடச்சிது. ஒரு பெரிய மாற்றங்கள் வந்து அவர்களுக்கு இது கொடுத்தது. இது வந்து நம்பர் டூ. நம்பர் த்ரீ பார்த்துட்டேன்னா இன்னும் சில படங்கள் ஒரு பெரிய மாற்றங்களை கொடுக்கறதுக்கு ஏதாவது இருந்ததுன்னா, இந்த வீட்டில் வந்து பார்த்துட்டேன்னா கிருஷ்ணர், ஆலையில் கிருஷ்ணர்னு ஒரு கிருஷ்ணர், அவரை கிருஷ்ணரை வந்து நம்ம வந்து ஒருத்தருக்கு வந்து வேணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து வாங்கி வச்சு அவங்களுடைய பூஜை புனஸ்காரம் பண்ணலை, பட் பெட்ரூமில் வந்து அந்த ஆலையில் கிருஷ்ணர் இருக்குது. டெய்லி காத்தால இருந்துச்சு அந்த கிருஷ்ணர் படத்தை வந்து அவங்களுக்கு இது பண்ணும்போது அவங்க சொன்னாங்க, சார் என்னமோ தெரியல, எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஒரு சஞ்சலங்கள் இருந்துக்கிட்டே இருந்தது. அதில் வந்து உண்மையாக சொன்னால் அவர் வந்து குழந்தையை தத்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த ஆஸ்பத்திரிலாம் வேண்டாம் தத்தெடுக்கலாம்னு சொல்லின்றதுலாம் இது பண்ணிட்டு இருந்தா. இப்போ நீங்கள் அதை இது பண்ணதுக்கப்புறம் பார்த்துட்டீங்கன்னா இப்போ ஒரு ப்ரொசீஜர், அதாவது ஐயுஐ ப்ரொசீஜர் மாதிரி ப்ரொசீஜர் பண்ணி அந்த ப்ரொசீஜரில் வந்து எங்களுக்கு பாசிட்டிவாக இப்போ இருந்துட்டு இருக்கு சார் அப்படின்னு சொன்னால். இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான விஷயங்கள், ஒரு பெரிய பலம் வாய்ந்த சில பிரம்மாண்டம் வாய்ந்த சில உச்சத்தை தொடக்கூடிய ஒரு அற்புத ரகசிய படங்கள்லாம் நம்ம வந்து நிறைய பேருக்கு சஜஸ்ட் பண்ணி அதை நம்ம வரைஞ்சும் நம்ம வந்து பண்ணுறோம். அது அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து அவங்களுக்கு தெரியுது, அவங்க லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றங்கள் தெரியுது. ஆக வீட்டில் இந்த படங்கள் இந்த திசையில் இருக்கும்பொழுது அது மிகப்பெரிய பலத்தை கொடுக்குது. இது சுவாமி ரூமில் மட்டும் கிடையாது, சுவாமி ரூம் இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி, இந்த படம் இந்த திசையில் இப்படி இருந்தால் அது மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்குற அளவுக்கு இருக்குது, வெற்றியை தரக்கூடிய அளவுக்கு இருக்குது. இது வரைக்கும் யாரும் செய்யாத அந்த கைரேகையை கொண்டு அற்புதமாக செஞ்ச அந்த மகாலட்சுமி படம் இது வரைக்கும் யாரும் பண்ணாது. பட் அவங்களுக்கு ஒரு பெரிய லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றமும் முன்னேற்றமும் கிடைச்ச ஒரு அற்புதமான படமாக இருக்குது. இது அனுபவ ரீதியாக இந்த படம் வைத்தா நன்னா இருக்கும்னு சொல்கிறத விட இந்த படம் வைத்தார்கள், அந்த படம் வைத்து அவர்களுக்கு மாற்றம் ஏற்பட்டது, இதை செய்தார்கள் அவர்களுக்கு மாற்றம் ஏற்படுறதுன்னு சொல்கிறதுல ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குது. அது நம்ம பார்த்த அனுபவங்கள். நன்றி, நமஸ்காரங்கள்.